பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அந்த மைய பகுதியை நான் வாசிக்கிறேன். தேவன் என் சிறுமையும் என் கையின் பிரயாசத்தையும் பார்த்து என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு சொல்லுகிற ஒரு காரியம், அதாவது தேவன் என் சிறுமையும் என் கையின் பிரயாசத்தை பார்த்து அவர் என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லுகிறான் யாக்கோபு. நமக்கு தெரிந்த ஒரு காரியம், தன்னுடைய மாமனாய் இருக்கிற லாபான் அவனுக்கு தீங்கு செய்ய நினைத்தான். பத்து முறை சம்பளத்தை மாற்றினான் என்று சொல்லி முந்தின பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே யாக்கோபை வெறுமையாக்குவது அவனுடைய எண்ணங்கள் இருந்தது. தன்னுடைய மாமனாய் இருந்தாலும் யாக்கோபை வெறுமையாய் இருப்பது, வெறுமையாய் அனுப்புவதில் அவன் கவனமுள்ளவனாய் இருந்தான். அவனுக்கு தீங்கு செய்ய நினைத்தான். ஆனால் யாக்கோபு சொல்லுகிறான், தேவன் என்னை வெறுமையாக்கப்படாதபடிக்கு, தேவன் என்னை வெறுமையாய் விடாதபடிக்கு என் சிறுமையும் என் கையின் பிரயாசத்தையும் என் தேவன் பார்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தேவன் அவனுடைய சிறுமையும் அவனுடைய பிரயாசத்தையும் பார்த்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த முந்தின பகுதியில் கூட நம்ம வாசிக்கிறோம் ஏழாம் வசனத்துல, ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்ப லாபான் யாக்கோபுக்கு தீங்கு செய்ய நினைத்தான். ஆனா தேவன் லாபானுக்கு இடம் கொடுக்கல, யாக்கோபை அவனுக்கு ஒப்பு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார், அவனுக்கு வாக்கு பண்ணியிருந்தார். மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம், உன் இனத்தார் உன் இனத்தார் இடத்துக்கு திரும்பி போ, நான் உன்னுடனே உன்னுடைய கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். அதே போல முப்பத்தி ரெண்டு ஒன்பதுல வாசிக்கிறோம், உனக்கு நன்மை செய்வேன் என்று உன்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தர் உனக்கு நன்மை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். வாக்கு பண்ணின தேவன் யாக்கோபுனுடைய சிறுமையும் யாக்கோபுனுடைய பிரயாசத்தையும் பார்த்து அவனை ஆசீர்வதித்தார். அவனுக்கு விரோதமாய் இருந்த தன்னுடைய மாமானுடைய மாமாவுடைய கரத்துல அவன் செய்ய தீங்கு நினை தீங்கு செய்ய நினைத்த அவனுக்கு தேவன் இடம் கொடுக்காதபடிக்கு தீமைகளை நன்மையாய் கர்த்தர் மாற்றினார். அந்த முப்பத்தி ஒன்று ஒன்பதுல வாசிக்கிறோம், இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார். அப்போ அவன் எவ்வளவுதான் வெறுமையாய் வெறுமையாக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தாலும், அவனுக்கு தீமை செய்ய நினைத்தாலும், பத்து முறை சம்பளத்தை மாற்றினாலும், அவனை நெருக்கினாலும், தேவன் அவனுடைய சிறுமையும் பிரயாசத்தையும் பார்த்து லாபானுடைய ஆடுகளை ஆசீர்வாதங்களை எடுத்து யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்தார். காரணம், யாக்கோபோடு கூட கர்த்தர் இருந்தார். யாக்கோபுக்கு உதவி செய்வேன், நன்மை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். உண்மையாகவே தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்க, உங்களுக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணின தேவன் யார் எதை செய்ய நினைத்தாலும் தேவன் ஒப்பு கொடுக்காதபடிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தீமைகளை நன்மையாய் முடிய பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய கர்த்தர். ஆகவே இந்த நாட்களில உங்க சொந்தங்களாய் இருந்தாலும் யாராய் இருந்தாலும், உங்களை சிறுமைப்படுத்தினாலும், உங்களை வெறுமையாக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தாலும், உங்களுக்கு எதிராய் செயல்பட்டாலும், தேவன் அவர்கள் கையில உங்களை ஒப்பு கொடுக்காதபடிக்கு அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். தீமையாய் இருக்கிறதை நன்மையாய் முடிய பண்ணி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். அவர் உங்களை சகலத்திலையும் ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். வாக்கு பண்ணின தேவன் உண்மை உள்ளவர். வாக்கு பண்ணின தேவன் மாறாதவர், கைவிடாதவர். நிச்சயமாகவே இந்த நாட்களில கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. அவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்களுக்கு எதிராக இருக்கிற இடத்திலே அவர் யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.